ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனில் த்ரீ சிக்ஸ் நைன் method ஐ பற்றி பார்க்க போகிறோம். நிக்கோலா டெஸ்லாவின் த்ரீ சிக்ஸ் நைன் பயிற்சி உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். ஒவ்வொருவருக்கும் அவர்களின் மனதில் நிறைய ஆசைகள், விருப்பங்கள், லட்சியங்கள் இருக்கும். அதை அடைய நாம் பல மேனிஃபெஸ்டேஷன் முறைகளை பயன்படுத்தி நினைத்ததை அடைகின்றோம். அதில் ஒன்றுதான் த்ரீ சிக்ஸ் நைன் என்ற டெக்னிக். நிக்கோலா டெஸ்லா என்ற அறிவியல் மேதை கண்டுபிடித்தது தான் இந்த முறை. நாம் நினைத்ததை அடைய இந்த முறையை பயன்படுத்தலாம். இந்த மூன்று என்ற எண் தான் த்ரீ சிக்ஸ் நைன் என்ற எண்களுக்கு அடிப்படையாக இருக்கின்றது. உதாரணமாக ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று இந்த மூன்று முறை இதை கூட்டிங்கன்னா மூன்று என்ற எண் வரும். இரண்டு மூன்று முறை கூட்டும்போது ஆறு என்ற எண் வரும். மூன்றை மூன்று முறை கூட்டினால் ஒன்பது என்ற எண் வரும். நாலை மூன்று முறை கூட்டினால் பன்னிரெண்டு என்ற எண் வரும். அது அதாவது மூன்று ஆறு ஒன்பது என்ற எண்களே கூட்டுத்தொகையாக வரும். மூன்று ஆறு வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த மூன்று ஆறு தான் தேவதையின் எண்கள், அதாவது ஏஞ்சல்ஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த எண்கள் நமக்கு நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கும். த்ரீ சிக்ஸ் நைனை எங்கே பார்த்தாலும் நாம் விரும்பியதை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுன்றதை குறிக்கும் எண்ணாக இருக்கும். இந்த எண்கள் நமக்கு ஒரு தெளிவையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். த்ரீ சிக்ஸ் நைன் என்ற இந்த எண்களை பார்க்கும்போது புது புது வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது என்பதையே உணர்த்தும். உங்களை ஊக்கப்படுத்தும் எண்ணாகவும் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இருக்குது. எல்லா மதங்களிலும் இந்த எண் வந்து பயன்படுத்த. இந்து மதத்தில் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்களை குறிக்கும். நாலு ப்ளஸ் எட்டு கூட்டினீங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ கூட்டுத்தொகை வரும். அது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா மூன்று. அதுபோல் நூற்றி எட்டை கூட்டினீங்கன்னா ஒன்பதுன்ற எண் வரும். இருபத்தோரு நாட்கள் கூட்டுத்தொகை மூன்று. Two plus one three, one plus two பன்னிரெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள் என அனைத்தும் மூணு ஆறு ஒன்பதுக்குள் அடங்கும். நிக்கோலா டெஸ்லா சொல்லியது போல vibration plus energy plus frequency சேர்ந்தது தான் யூனிவர்ஸோட திறவுகோலாக இருக்கும். நாம் அதிர்ஷ்ட எண்ணாக கருதும் ஏழு எட்டு ஆறு, அதாவது செவன் எயிட் சிக்ஸை கூட்டினீங்கன்னா வருவது மூன்று. இருபத்தி நாலு மணி நேரத்தை கூட்டினால் வருவது ஆறு. இப்படி பல உதாரணங்கள் த்ரீ சிக்ஸ் நைனை சுற்றியே இருக்கும். இப்போது நாம் விருப்பம், நம்முடைய விருப்பம் எதுவோ, லட்சியம் எதுவோ, ஆசையை அடைய, ஆசையாக தான் அடைய இந்த முறையை எப்படி பயன்படுத்தலான்றதை இந்த இப்போ பார்க்கலாம். நம்முடைய ஆசையை சிறிய வாக்கியமாக எடுத்துக்கிட்டு ஒரு நோட்டில் தினமும் காலையில் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்ததும் எழுதணும். அதாவது படுக்கையில் அமர்ந்து கொண்டு மூன்று முறை எழுதணும். மதியம் பார்த்திங்கன்னா மதியம் ஒரு மணி அளவில் ஒரு ஆறு முறை எழுதுங்க. இரவில் தூங்க செல்வதற்கு முன் ஒன்பது முறைன்னு எழுதணும். அதாவது காலையில் ஆறு, மதியம் காலையில் மூணு, மதியம் ஆறு, இரவு ஒன்பது. உதாரணமாக நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றேன். நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைத்து விட்டது என்ற நம்பிக்கையுடன் நாம் பூ மனப்பூர்வமாக நாம் எழுதணும். நம்மக்கிட்ட எல்லாம் கிடைச்சிருக்குன்ற எண்ணத்தோடு எழுதணும். எப்பவும் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் எழுதணும். நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், நான் கை நிறைய சம்பாதிக்கின்றேன், நான் விரும்பிய வண்ணம் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் நாம் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் எப்பவும் எழுதணும்.
எப்பவும் ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தை ஒரு பா விருப்பம் எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆசையை மட்டும் எழுதணும். பிறகு தான் அடுத்த கோலுக்கு நீங்கள் வந்து எழுதணும். எல்லா law of attraction மெத்தடும் ஆரம்பிக்கும் முன்னால் நன்றி சொல்லி, அதாவது கிராட்டிடியூட் சொல்லி தான் ஆரம்பிக்கணும். நன்றி சொல்லி தான் எல்லா மெத்தடையும் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்லது செய்யும். எந்த விஷயத்தை நாம் அடைந்தால் நம்முடைய இப்போதைய தேவைகள் நிறைவடையும் என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். எந்த விஷயத்தை நாம் அடையும் போது இந்த முறையில் நாம் திரும்ப திரும்ப எழுதும் போது நாம் விரும்பியதை அடையக்கூடிய பாதை நமக்கு புலப்படும். பாதையை பிரபஞ்சம் நமக்கு காட்டும். எப்போதும் தூங்குவதற்கு முன் எழுதுவது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நாமும் நம்முடைய முயற்சியை வந்து செய்துக்கிட்டே தான் இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் த்ரீ சிக்ஸ் நைன் முறையில் தெளிவாக அமைதியாக எழுதும்போது நாம் நினைச்சதை வந்து ஈஸியாக நம்ம அடைய முடியும். நீங்களும் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் முறையை பயன்படுத்தி நீங்கள் விரும்பியதை அடைய வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.